தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் பல்வேறு பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட 95 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கி வருகிறார். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், மேலதிக விவரங்கள்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் பல்வேறு பணிகளுக்கான பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். அதன்படி தொகுதி 1 என்று அழைக்கப்படும் குரூப் 1 பணிகளுக்கான 95 பணியிடங்களுக்கு பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அதில் 21 துணை ஆட்சியர்கள், 26 காவல்துறை கண்காணிப்பாளர்கள், 25 உதவி ஆணையர்கள், 13 கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர்கள் என்று மொத்தம் 95 பணியிடங்களுக்கு பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த 95 பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிடும் அடையாளமாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்றைய தினம் தலைமைச் செயலகத்தில் 16 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். பணி நியமன ஆணைகளை பெற்றுக்கொண்ட அனைவரும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். இந்நிலையில் இந்த பணி நியமனை பெற்றுக்கொண்ட பயிற்சி அலுவலருக்கு வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் சென்னை அண்ணா நிர்வாக கல்லூரியில் அடிப்படை பயிற்சியானது தொடங்க உள்ளது என்று தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண்ணன், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.